வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாராகி அம்மன், வளமாக்கும் வாராகி அம்மனை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் பல வீடியோக்கள், அதாவது நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் வாராகி அம்மனை பற்றியே பல வீடியோக்கள் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போது நாம் வாராகி அம்மனை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் உடனே நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாராகி அம்மனுக்கு உகந்த திதி, அதாவது பஞ்சமி திதி. பஞ்சமி திதி என்றாலே அமாவாசையிலிருந்து ஐந்தாம் ஐந்தாம் நாள் மற்றும் பௌர்ணமியிலிருந்து ஐந்தாம் நாள், அந்த திதி தான் வந்து பஞ்சமி திதி. வாராகி அம்மனுக்கு உகந்த திதி ஆகும். பஞ்சமி திதி அன்று பிராமி, வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி என்று சப்த கன்னிகள் ஏழு பேரில் ஐந்தாவதாக வாராகி அம்மனை நாம் பஞ்சமி திதி அன்று வழிபடுகிறோம். மிகவும் உக்கிரமான தோற்றத்தை உடையவள் இருந்தாலும் வாழ்வில் வெற்றி காணலாம், துன்பங்கள் போக்கக்கூடியவள் என்பது ஐதீகம். அனைத்து வளங்களுடன் சிறப்பான வாழ்க்கை கிட்டும் என்று கூறப்படுகிறது. அனைத்து தினங்களிலும் நாம் வாராகி அம்மனை வழிபடலாம். இருந்தாலும் பஞ்சமி திதி தான் வாராகி அம்மனுக்கு உகந்த திதியாகும் என்று கூறப்படுகிறது. பஞ்சமி நாளில் வாராகி அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி நாளில் வாராகி அம்மனை கோயிலுக்கு சென்று வழிபட்டாலோ அல்லது மனதார அவளை நினைத்து பிரார்த்தனை செய்தாலோ நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும் என்பது ஐதீகம். கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் முக்கியமாக வாராகி அம்மனை வழிபட வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த திதிகளில் நாம் போய் வணங்கினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரம் இல்லாதவர்கள் கூட இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் போய் அம்மனை தரிசித்து வணங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதாவது பஞ்சமி நாளில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்றால் அதிகாலை மூணுலேருந்து நான்கு முப்பது வரை உள்ள அந்த காலகட்டத்தில் வாராகி அம்மனை நினைத்து காயத்ரி மந்திரம் ஜபித்தால் பலன் கூடும். இதோ அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்காக. ஓம் ஷாமலாயை வித்மகி ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதேத். இந்த காயத்ரி மந்திரம் வந்து நான் பல வீடியோவில் வாராகி அம்மனை பற்றி நான் போட்டிருக்கேன், அப்லோடு பண்ணியிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. வாராகி அம்மனுக்கு சிவப்பு மலர் மிகவும் முக்கியமானதாகும். சிவப்பு மலர் கொண்டு அவளை அர்ச்சிக்கலாம். சிவப்பு மலர் என்றால் செம்பருத்தி பூ, செவ்வரளி, செவந்த தாமரை பூ, இந்த மலர்களை கொண்டு அவர்கள் அவரை அர்ச்சிக்கலாம், பலன் கூடும். வைத்த மொச்சை பருப்பு, உருளைக்கிழங்கு மற்றும் சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு இவைகளை நெய்வேத்தியமாக அவளுக்கு படைத்து நாம் பிரசாதமாக கொடுக்கலாம். வாராகி அம்மன் சன்னதியில் அவளுக்கு முன்றா முன்பாக ஒரு வாழை இலையை பரப்பி அரிசி நிரப்பி அதன் மேல் ஒரு தேங்காயை உடைத்து நெய் தீபம் ஏற்றி வந்தால் நம்முடைய காரியம் கைகூடும் என்பது ஐதீகம். பலன்கள் பற்றி பார்க்கலாம் நம்ம. அதாவது வாராகி அம்மனை நினைத்து பஞ்சமி தோறும் நாம் வழிபட்டு வந்தால் தீராத நோய்கள் நீங்கும் மற்றும் நம்முடைய செல்வ வளம் கூடும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக எதிரிகள் தொல்லை, அதாவது கண் திருஷ்டி தோஷம், பில்லி சூன்யம் ஆகிய கட்டுகளிலிருந்து நமக்கு பரிபூர்ண விடுதலை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் கிட்டும், பண கஷ்டம் நீங்கும், தொழில் விருத்தியடையும் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. திருஷ்டி தோஷங்கள் மற்றும் செய்வினை கோளாறுகள் முற்றிலும் அகலும் என்று கூறப்படுகிறது. நம்பிக்கை, துணிச்சல், தைரியம் ஆகிய குணங்கள் நமக்குள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. சப்த கன்னியரில் ஒருத்தியான வாராகி அம்மனை பஞ்சமி தோறும் வேண்டிக் கொண்டால் நமக்கு செல்வ வளம் மற்றும் வாழ்க்கையில் சிறப்பு உண்டாகும் என்று லலிதா புராணம் கூறுகிறது. மேலும் வாராகி அம்மன் படைத்தலைவியாக போருக்கு சென்று வெற்றி வாகை சூடி வந்தாள் என்பது ஒரு ஐதீகம். அதனால்தான் பஞ்சமி வளர்ப்பிறை பஞ்சமி அன்று அவளை நினைத்து வழிபட்டால் தானாகவே நமக்கு வெற்றி வந்து சேரும் என்று கூறுகிறது. பூமி சம்பந்தமான வழக்குகள் மற்றும் கோர்ட்டு கேஸு மற்றும் வீடு வாங்க விற்க அதில் ஏதாவது ஒரு கோளாறுகள் இருந்தால் எல்லாம் முற்றிலும் சரியாகும். மகிஷனை அழித்த மகிஷாசுர மர்தியின் மர்தினியின் படைத்தலைவியாக அவளை கூறப்படுகிறது. மேலும் பஞ்சமி அன்று வாராகி அம்மனின் திருநாமங்களான சங்கேதா, சமய சங்கேதா, போத்ரினி, பஞ்சமி, தண்டநாதா, சிவா, அரிக்கினி போன்ற நாமங்களை கூறி நாம் வணங்கினால் நமக்கு சிறப்பு கூடும் என்று கூறப்படுகிறது. நாம் பஞ்சமி தினத்தன்று வாராகி அம்மனுக்கு சுக்கு கலந்த பானகத்தை பிரசாதமாக நம்ம நெய்வேத்தியம் படைத்து பிரசாதமாக நம் அனைவருக்கும் நாம் கொடுக்கலாம். இப்படிப்பட்ட அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாராகி அம்மனை, அதிசக்தி வாய்ந்த அம்மனை நாம் என்றும் வளர்பிறை பஞ்சமி மற்றும் தேய்பிறை பஞ்சமி அன்று நாம் வணங்க மறக்கக்கூடாது. மற்றும் வாராகி அம்மன் காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் ஜபித்து வந்தால் மற்றும் பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் நாம் ஜபித்து வந்தால் சர்வ சித்துகளும் வசப்படும் என்று கூறப்படுகிறது. சரி அன்பர்களே, இந்த தகவல் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும், மன மகிழ்ச்சியும் கூடும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் செய்யுங்க, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.